ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாலக்கீரை பாசிப்பருப்பு கூட்டு தான் செஞ்சுருக்கோம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு கட் பாலக்கீரையை நல்லா மூணு தடவை மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சிடலாம். ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பை வாணலியில் போட்டு வறுத்தடலாம். வறுத்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் ரெட்டாக ஆன உடனே தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு புது தண்ணியை ஊற்றி வேக வைக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு ஆறு ஏழு பல் போட்டுக்கலாம். அது வேகட்டும். இந்த பக்கம் ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு நாலு பச்சை மிளகா. இதுதான் காரத்துக்கு பச்சை மிளகா, அதனால் நான் நாலு போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டு அதையும் வறுத்தடலாம். வறுத்து எடுத்து ஆற வச்சிடலாம். இதுக்கு ஒரு அரை கப் சின்ன வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். பாலக்கீரையை எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுடலாம். வெட்டி வச்ச சின்ன வெங்காயத்தையும் போட்டு வதக்கலாம். நல்லா ரெட் ஆனவுடனே கட் பண்ணி வச்ச அந்த ஒரு தக்காளியும் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா கரைஞ்ச உடனே கட் பண்ணி வச்ச பாலக்கீரையும் போட்டுடலாம். நல்லா சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடலாம். நல்லா தண்ணி விட்டுருச்சு. இப்போ மிக்சியில் வறுத்து வச்ச அந்த கொத்தமல்லி, சீரகம், தேங்காய் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இந்த நல்லா வதங்கின கீரை இருக்கு இல்லையா, அதுலேயே அந்த வெந்த பாசிப்பருப்பை எடுத்து ஊற்றிடலாம். நல்லா கலந்து விடலாம். அரைச்சி வச்ச அந்த தேங்காய், சீரகம், கொத்தமல்லி அந்த விழுதையும் அதிலேயே ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து விடலாம். இந்த பாசிப்பருப்பு கீரை கூட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. கீரை ஏதோ ஒரு விதத்தில் வாரத்தில் ரெண்டு மூணு நாள் கொடுத்துடணும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். நெய் போட்டு போட்டால் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு கீரை. இந்த கூட்டு சாப்பாடு, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.